திவ்யா வணக்கம். டபுள் டச் போட்டு லைக் போட்டுருங்க. புதுசாக வரவங்க. அந்தோனி ஹாய். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. So cute sister. Thank you, thank you Ranjith Kumar. Welcome to my channel. Subscribe பண்ணிக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. Morning 10:30 live, evening 7 o'clock live வந்துருங்க ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா. ஓகேவா Ranjith? MP movie hi. Ashok WhatsApp number எத்தனை வாட்டிங்க சொல்கிறது? நம்பரில் கொடுக்க முடியாதுங்க. மகாபிரபு நீங்களா? யார் அது? காட்டன் பாக்ஸ் யூனிட்ல இன்சார்ஜ் நான். ஓ அப்படியா, சூப்பருங்க. அக்னி மித்ரன் சூப்பராக இருக்குங்க உங்கள் பேர். செம்மையாக இருக்கீங்க. ஐயோ என்னால் முடியல. ஜாலியாக தாங்க பேசிகிட்டு இருக்கேன். நான் ஏன் வெறுப்பாக பேசுகிறேன்? கொஞ்சம் நல்ல நல்ல பேட் கமெண்ட்ஸ் வருதா, அந்த டென்ஷன் ஆயிடுது. ஹாய் கார்த்திக், ஹாய் தலை, வாங்க தலை. Thank you Elangovan. திருப்பூரில் தான் ஒர்க் பண்ணுறீங்களா ரஞ்சித் குமார்? சூப்பர் சூப்பர். என்ன ஒர்க் பண்ணுறீங்க? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். Chellapandi bye to all. Kovai Mamannan, நான் தான் வடக்குப்பட்டி ராமசாமி. வடக்குப்பட்டி ராமசாமியா? வாங்க, welcome. Black பண்ணிட்டு தாங்க இருக்கேன், அப்போ கூட வருதுங்க. சையத் ஹாய். மஜாவா இருக்க நீ. காட்டன் பாக்ஸ்னா என்னன்னு தெரியுமா? ஏங்க காட்டன் பாக்ஸ் தெரியாதா? காட்டன் பாக்ஸ் தானேங்க அது. என்ன எப்படி சொல்கிறது, டெக்ஸ்டைல் கார்மெண்ட்ஸ்லலாம் வந்து எல்லாமே பேக் பண்ணி அனுப்புவாங்களே, அதுதானே காட்டன் பாக்ஸு? நீங்கள் சொல்கிறது அந்த காட்டனா? மெடிக்கலில் யூஸ் பண்ணுவாங்களே அந்த காட்டனா? காட்டன் பாக்ஸ்னால் அந்த பாக்ஸ் மாதிரி இருக்குமே அதுதானே? மாரியம்மாள் ஹாய். நேர்லலாம் சந்திக்க முடியாதுங்க. மித்ரன்னு கூப்பிடுங்க. மித்ரன் ஓகே. ஸ்வீட் கப்புள்ஸ் ஹாய்ங்க. மாரியம்மாள் பிரிட்ஜ் ஹாய். கோவை தெரியல, ஞாபகம் இல்லைங்க. மாரியம்மாள் ஹாய். நிவாஸ், என் நேம் நர்மதா, சென்னைங்க. Welcome to my channel. சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க. ஸ்வீட் கப்புள் நல்லா இருக்கேங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? அட்டைப்பெட்டி தான் காட்டன் பாக்ஸ், அதுதானே சொன்னேன். எல்லாத்தையும் பேக் பண்ணுறாங்களே அதுதானே? ஷையர் தேங்க்யூங்க. ஜாலியாக பேசலையா? ஜாலியானா எப்படி பேசுறது?
லைக் போட்டுட்டு கமெண்ட் பண்ணுங்கங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க அப்படியே. எனக்கு இப்போதைக்கு வேலை இருக்கு. Okay, bye bye bye. Ranjith Kumar பாய்ங்க. என்ன அனுப்புறீங்க? அமல்தூர் அமல் ஹாய். நானும் சென்னை தான் பாஸ். நீங்கள் சென்னையில் குரோம்பேட்டுங்க. சொல்லுங்க ஸ்வீட் ஸ்வீட் கப்புள். சரிங்க சரிங்க Ranjith Kumar. Palraj hi. Beautiful smile. Shadiq நெருப்பு நண்பன் அக்னிமித்ரன். ஓகே சூப்பருங்க. Thank you Nivas. Villain hi. Okay கண்டிப்பாங்க ஸ்வீட் கப்புள். என்னோட ஷார்ட்ஸில் உங்கள் சேனல் கமெண்ட் பண்ணிவிடுங்க, நான் பார்த்துக்கிறேன். காட்டன் பாக்ஸ் கூட யாருக்குங்க தெரியாமல் இருக்கும்? You should smile more. சாப்பிட்ட Amal. Mannar hi. Asokan hi. Anilkumar hi. PDP வாங்க, welcome welcome. சாப்பிட்டேன் வில்லன். என்ன உங்கள் பேர்? வில்லன் தானே? டிஃப்ரெண்ட்டாக இருக்கு ஐடி. ஓல்டு பல்லா.